Hello friends, welcome to G S Academy. நீங்கள் நம்ம RANDSTAD உடைய ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டியை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இது ஒரு நல்ல ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி, யாரும் மிஸ் பண்ணாதீங்க, எல்லாருமே கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்க. நேச்சர் ஆஃப் the job பார்த்தீங்கன்னா அசோசியேட் ப்ராசஸ் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. ஷிஃப்ட் பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் ஷிஃப்ட் தான். வாரத்துக்கு அஞ்சு நாள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். டூ டேஸ் வீக் ஆஃப் தருவாங்க. சாட்டர்டே அண்ட் சண்டே வந்து கம்பல்சரி ஹாலிடே தான். லாங்குவேஜ் இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா தமிழ் இங்கிலீஷும் நல்லா பேச தெரிஞ்சிருக்கணும். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் எனி டிகிரி யூஜி பிஜி முடிச்சவங்களுக்கு அப்ளை பண்ணலாம். ஸ்கில்ஸ் ரெக்வயர்டு பொறுத்த வரைக்கும் இது ஒரு வீடியோ லேபிளிங் இன்புட் ஜாப் தான். ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அட்டானமஸ் காருக்கு வந்து நீங்கள் வீடியோ லேபிளிங் பண்ணுற மாதிரி இருக்கும். அதான் அந்த எக்ஸாக்ட் ஜாபுடைய நேச்சரு. ஸோ RANDSTAD வந்து என்விடியா கூட டை அப் போட்டிருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் கான்ட்ராக்டாக என்விடியாவுக்கு ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அதான் இந்த ஜாபோடைய எக்ஸாக்ட் நேச்சரு. சேலரி பொறுத்த வரைக்கும் பர் மந்த்துக்கு டுவெண்ட்டி தௌசண்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் பிஎஃப் போக மாதம் ஒரு பதினாறாயிரத்தி ஐநூறு பதினாயிரத்தி எழுநூறுன்ற மாதிரி சேலரி உங்களுக்கு கிரெடிட் ஆகும். பிஎஃப்ஓ கண்டிப்பாக இவங்க பிடிப்பாங்க. லொக்கேஷன் பொறுத்த வரைக்கும் ஆஃபீஸ் வந்து பூனேல இருக்குது. பட் இது கம்ப்ளீட்லி ரிமோட் ஆப்பர்ச்சுனிட்டி தான். எங்கேருந்து வேணாலும் ஒர்க் பண்ணலாம். தமிழ்நாடு கேண்டிடேட்ஸ் கூட இதில் நிறைய பேர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. So location office location already சொல்லிட்டேன். ஸோ பூனேல இருக்கிற ஆஃபீஸ் தான் எடுக்கிறாங்க. ஷிஃப்ட் பொறுத்த வரைக்கும் டே ஷிஃப்ட் தான். ஸோ ஒர்க் ஃப்ரம் ஹோம் முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் வரைக்கும் கான்ட்ராக்ட்ன்ற மாதிரி எடுப்பாங்க. உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸை அனாலிசிஸ் பண்ணுவாங்க. அனாலிசிஸ் பண்ணி எக்ஸ்டெண்ட் பண்ணலாமா வேணாமான்றத அவங்க டிசைட் பண்ணிப்பாங்க. ஸோ வாரத்துக்கு அஞ்சு நாள் தான் ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி. என்ன ஜாப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அட்டானமஸ் கார் டெக்னாலஜி. நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா அந்த காருக்கு நிறைய ஹியூமன்ஸ் இருப்பாங்க. ஸோ அவங்களுடைய ஃபேஸ், அவங்களுடைய பாடி எல்லாமே நீங்கள் லேபிளிங் பண்ணுற மாதிரி இருக்கும். அது அந்த எக்ஸாக்ட் ஜாபுடைய நேச்சரு. ஸோ இதுலேயே ரெண்டு கேட்டகரி வரும். பாடி போஸ், எம்சிடின்ற மாதிரி ரெண்டு கேட்டகரி ஜாப்ஸ் கொடுப்பாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பாடி போஸ் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் எம்சிடின்றது ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸை பார்த்து அவங்க இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே போவாங்க. ஸோ அப்ளை பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா கூகுள் ஃபார்ம் லிங்க் தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ நீங்கள் பேசிக் இன்ஃபர்மேஷன் தான் கேட்டிருக்கிறாங்க. உங்களுடைய ஆதார் கார்டில் இருக்கிற name, email I D, mobile number, qualification, year of passing, laptop இருக்கா இல்லை டெஸ்க்டாப் இருக்குன்னா எஸ்ன்னு கொடுத்துருங்க. ஸோ கண்டிப்பாக இருக்கணும், எஸ் தான் நீங்கள் கொடுக்கணும். ஐ ஃபைவ் ப்ராசஸர் இல்லை ரைசன் ப்ராசஸர் இல்லை ஐ செவன் இருக்குது, ஐ நைன் இருக்குன்னா எஸ்ன்னு கொடுத்துருங்க. So eight G B RAM minimum வச்சுருக்கீங்களான்னு பார்ப்பாங்க, எஸ்ன்னு கொடுங்க. ஸோ உங்களுடைய ப்ராசஸர் செக் பண்ணுவாங்க. சிஸ்டம் இன்ஃபர்மேஷனுக்குள்ளே போனீங்கன்னா டூ ஜிகாஹெர்ட்ஸ். ஸோ இந்த ஐ ஃபைவ் ப்ராசஸர் இருந்தால் மோஸ்ட்டாக டூ பாயிண்ட் ஃபோர் ஜிகாஹெர்ட்ஸ் இருக்கும். ஸோ அதுக்கு மேலே இருக்கிற கான்ஃபிகரேஷன் கண்டிப்பாக த்ரீ பாயிண்ட் ஃபோர் ஃபோர் வரைக்கும் கூட இருக்கும். ஸோ ப்ராசஸர் செக் பண்ணிக்கிங்க. நீங்கள் உங்களுடைய சர்ச் பட்டனில் போயிட்டு சர்ச் பாரில் போயிட்டு ஜஸ்ட் ஒரு சிஸ்டம் இன்ஃபர்மேஷன்லாம் சிஸ்டம் இன்ஃபோன் டைப் பண்ணிங்கன்னா உங்களுடைய ப்ராசஸர் டீட்டெயில்ஸ் வந்துடும். அப் அப்டேட்டட் ரெஸ்யூம் வந்து இதில் அப்லோட் பண்ணி சப்மிட் பண்ணிடுங்க. ஸோ இந்த வீக்கே நீங்கள் அப்லோட் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக உடனே கூப்பிட்டுருவாங்க. இது ஒரு நல்ல வாய்ப்பு, யாரும் மிஸ் பண்ணாதீங்க. எல்லாருமே கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணுற லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கமெண்ட் செக்ஷனில் கொடுத்துருக்குறேன். இந்த மாதிரி நிறைய ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் நம்மளோட சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.